வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகவும் அவர் எடுக்கின்ற விஷயம் தொடர்பாகவும் அல்லது அவர் எடுத்து வருகின்ற நடவடிக்கை தொடர்பாகவும் தமிழ் மக்கள் மத்தியிலே அல்லது அந்த மக்கள் சார்ந்து பணியாற்றுகின்ற அரச ஊழியர்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் என்ன சொல்வதற்கு முற்படுகிறார். அதே நேரத்திலே மிக முக்கியமாக அவர் ஒரு விஷயத்தை சொல்ல வர்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அரச ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அந்த ஓய்வூதியத்தை அரசாங்கம் அவர்களுக்கு தாமதப்படுத்தி வழங்குவதனால் எவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் கூறியதோடு, இந்த விஷயங்கள் அத்தனையும் அரச ஊழியர்கள் அல்லது ஓய்வூதியம் பெறுவதற்கு தயாராக இருக்கின்றவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுக்கு இமெயில் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களாகவே இருக்கிறது.
அனுர அரசாங்கத்தின் இந்த பட்ஜெட் அது வந்து ஒரு சிலருக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சம்பந்தமாக எனக்கு ஒரு இமெயில் வந்திருக்கிறது. அந்த இமெயிலை நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். யாரென்றால் ஓய்வூதியம் பெறும், ஓய்வூதியம் என்றால் உங்களுக்கு தெரியும், 60 வயசு 62 வயசு இப்போது அரசாங்கத்திலிருந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு எங்களுடைய நாட்டிலே சாதாரணமாக அவரேஜ் அதாவது வந்து சராசரியாக எங்களுடைய ஆண்கள் வாழும் காலம் 72 வருடமும் பெண்கள் வாழும் காலம் 78 வருடமாக படித்ததாக ஞாபகம். ஸோ 62லே நாங்கள் ரிட்டையர் பண்ணும்போது என்னோட 10 வருடங்கள் தான் நாங்கள் உயிரோடு இருக்க போகிறோம். ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் 18 வருடம் இருக்க போகிறார்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே முக்கியமாக தமிழருடைய கலாச்சாரத்திலே அப்பா அம்மாவை யார் வைத்து பாதுகாப்பது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ நாங்கள் இப்போது கூட உங்களுக்கு தெரியும், வேலையில்லா பட்டதாரிகள் என்று சொல்லி ஒரு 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 குழுமம் ஒன்று போராடுகிறது வேலை வேணும் என்பதற்காக என்றால், இப்போது அரசாங்க வேலை வேணும் என்பதை தாண்டி தாங்கள் ரிட்டையர் பண்ணும் போது அவர்களுக்கு மாதா மாதம் ஒரு கொடுப்பனவு வந்தால்தான் அவர்களால் வாழ முடியும் என்பதற்காகத்தான் இப்போது போராடி கொண்டிருக்கிறார்கள். அது தவிர உங்களுக்கு தெரியும், வைத்தியர்கள் சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருந்தேன். வைத்தியர்கள் தங்களுடைய அடிப்படை சம்பளத்தை கூட்ட சொல்லி காலங்காலமாக கேட்டுக்கின்ற போதும் இப்போதுதான் அவர்களுடைய அடிப்படை சம்பளம் 54,000-லிருந்து 93,000 ரூபாயாக 92,000 ரூபாய் சொச்சமாக கூட்டப்பட்டிருக்கிறது. இதன் போது இப்போதுதான் நான் எங்களுடைய அடிப்படை சம்பளத்தை நாங்கள் ஓய்வூதியமாக பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில விடயங்களை நான் பாராளுமன்றத்திலே கதைக்கலாம், சில விடயங்களை நான் யூடியூப்லேயே போடலாம் என்றால் பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை போடுவதற்குரிய நோக்கம் என்னவென்றால், இதனை தெளிவாக மனத்தியால கணக்காக பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். எனக்கு இன்று வழங்கப்பட்டுள்ள நிமிடங்கள் மொத்தமாக 15. அது அந்த நாளின் கடைசியில் ஒதுக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலும் 13 12 நிமிடங்கள் தான் எஞ்சுவதற்குரிய வாய்ப்புகள் உள்ளது. அப்படியான சம்பந்தத்தில் இது முழுவதையும் ஆக என்னால் பாராளுமன்றத்தில் கதைக்க முடியாது என்பதால் இது சம்பந்தமாக நான் பொதுமக்களுக்கு அந்த அவர்களுடைய இமெயிலேயே படித்து காட்டுகிறேன், நீங்கள் பார்க்கலாம்.
இந்த ஓய்வூதியம் நிச்சயமாக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் சிரேஷ்ட பிரஜைகள் தான் இதுல முக்கியமாக பாதிக்கப்படுகிறார்கள். அரச வேலைகளை அல்லது அரச பணிகளை மேற்கொண்ட பின்னர் அவர்கள் நிச்சயமாக ஓய்வெடுக்கின்ற நிலைக்கு செல்கிறார்கள். அதே நேரத்திலே அவர்களுக்கான வருமானம் என்னவாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பி வாழ வேண்டியவர்களாக அல்லது வாழ்பவர்களாக இன்னும் எத்தனையோ பேர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை நிச்சயமாக அரச ஊழியர்களை பாதித்திருக்கிறது என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
2022 ஜனவரி 1க்கு முன்னம், 2020 ஜனவரி 1க்கு முன்னம் 2016ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க பொது நிர்வாக சுற்றறிக்கைக்கு அமைவாக 2020க்கு முன்னமா 2020ஆம் ஆண்டு ஏற்புடைய சம்பள அளவு திட்டங்களுக்கு நேரொத்த விதத்தில் ஓய்வூதியங்களை 3 கட்டங்களில் திருத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அப்ப என்ன சொல்கிறார் என்றால் 2020ஆம் ஆண்டு வந்த லேட்டஸ்டான சர்க்குலர் அடிப்படையில 2020 ஆண்டுக்கு முதல் கொடுக்க வேண்டிய ஓய்வூதியங்களை வந்து அவர்கள் அந்த 20ஆம் ஆண்டு லேட்டஸ்ட் சர்க்குலர்ஸுக்கு ஏற்ற மாதிரி திருத்துவதற்காக முன்மொழியப்பட்டுள்ளது. இதன்படி இறுதிக்கட்டம் 2027 ஜூலை வரை பின்போடப்பட்டுள்ளது. அதால இந்த முன்மொழிவுகள் கட்டங்கட்டமாகத்தான் இந்த இவர்களுடைய ஓய்வூதியம் வழங்கப்பட போகிறது. அது 2027ஆம் ஆண்டு ஜூலை தான் இவர்களுக்கு அது வழங்கி முடியப்பட போகிறது. இது சிரேஷ்ட பிரஜைகளின் வாழ்வு காலத்தில் கருத்தில் கொள்ளாத ஒரு தீர்மானம். உண்மையாவே உங்களுக்கு தெரியும், 2016ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஒருவர் 62ல ஓய்வு பெற்றிருந்தால் 2026இல் நாங்கள் மரணம் எய்துவதற்குரிய சாத்தியக்கூறு இருக்கு. ஏனென்றால் 72 73 தான் எங்களுடைய சராசரி ஆய்வு காலம். பெண்களுக்கு 78. உங்களுக்கே தெரியும், கூட கவர்மெண்ட் வேலைகளிலே கூட வேலை செய்வது ஆண்களாக இருப்பதால் 72 வயது என்பது அவர்கள் ஓய்வூதியம் பெற்று அவர்கள் 10 வருடங்கள் தாண்டி என்பது ஒரு சம்பந்தம் இல்லாத விடயம். ஆகவே இது அவர்கள் ஓய்வூதியம் பெற்றும் 10 வருடம் ஓய்வூதியத்துக்காக காத்திருக்க வேண்டும் என்பது மிகவும் கவலையான விடயம்.
கடந்த கால அரசாங்கம், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துடைய ஆட்சி காலத்திலே இந்த அரச ஊழியர்கள் அல்லது இந்த ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான சலுகைகள் மிக அதிகமாக இருந்ததாகவும், தற்போதைய அரசாங்கத்தினுடைய காலத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய காலத்திலே அந்த ஓய்வூதியத்திலே பாரிய இடைஞ்சல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் கூட சொல்லப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஓய்வூதியம் கட்டம் கட்டமாக வழங்கப்படுவதன் ஊடாக எப்படியான பாதிப்புகள் ஏற்பட போகின்றது, அதே நேரத்திலே கட்டம் கட்டமாக அந்த ஓய்வூதியத்தை ஏன் வழங்க வேண்டும் என்கின்ற கேள்வியையும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் எழுப்பியிருக்கிறார்.
2025 ஓய்வு பெறுவ முதலாம் மாதம் முதலாம் தேதி ஓய்வு பெறுற ஒரு ஆள் வந்து அதற்கு பிறகு 2027 வரைக்கும் வெயிட் பண்ணணும். 2 வருடங்களுக்கு அவருடைய சம்பளம் கட்டங்கட்டமாகத்தான் வழங்கப்படுகிறது. இது அவர்களுக்கு ஒரு உண்மையாகவே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். அது தவிர 2016 2019 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு, 2016 இருந்து 2019 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஐந்தாம் கட்டமாக 1/1/2020 வழங்க வேண்டிய தொகையை 5 வருடங்களாக கடந்த நிலையும் வழங்காத பின்னர் தற்போது 3 கட்டங்களாக 2020 ஜூலை வரை இழுத்தடித்திருப்பதும், அதேவேளை 1/1/2005 அதன் பிறகு ஓய்வு பெறுபவர்களுக்கு 3 கட்டங்களாக அன்றி ஒரே தடவையிலே மூன்றாம் கட்ட சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்க முன்வெடுத்திருப்பதும் ஓய்வூதியத்துறை முரண்பாடான அரசின் கொள்கையை எடுத்துக்காட்டுகிறது. இவர் என்ன சொல்றார் என்றால், 2016ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரைக்கும் இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கியல, 20ஆம் ஆண்டு வரைக்கும் வழங்கியல. ஸோ அவர்களுடைய அந்த ஓய்வூதியத்தை வந்து 2025ஆம் ஆண்டு தான் 25லேருந்து 27 வரைக்கும் கட்டம் கட்டமாக வழங்க போறார்கள். அதே நேரம் 2025ஆம் ஆண்டு ஓய்வெடுக்கிற ஆளுக்கும் 2027 வரைக்கும் கட்டம் கட்டமாக தான் வழங்க போறார்கள். முழுமையாக வழங்குவதற்கு தயாராக இல்லை என்பது அது உண்மையாகவே சரி. அவர் சொல்ற விடயம் சரியான விடயம். அரசியல் பிரதி அமைச்சரிடம் பாராளுமன்றம் உள்ள பெரிய ஜோக் என்னென்றால், 2016ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு ஓய்வூதியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படல என்றவுடனே இதே அரசாங்கம் இதே அமைச்சர்கள் போய் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கொன்றை தொடுத்திருந்தவர்களாம் ஓய்வூதியர்களுக்கு வழக்கை வழங்க சொல்லி ஓய்வூதியத்தை வழங்க சொல்லி, ஆனால் அது திருப்பம் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இப்போது அதே ஆக்கள் இப்போது அரசாங்கத்துக்கு வந்த பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் ஓய்வூதியத்தை கட்டம் கட்டமாக தான் வழங்குகிறார்கள். என்றால் அந்த ஒவ்வொரு மக்களுடைய பிரச்சனைகளையும் அரசியலுக்காகத்தான் எந்த ஒரு அரசியல்வாதியும் பாவிக்கிறார்கள் ஒழிய யாருக்குமே மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எந்த அடிப்படையிலான நோக்கமும் இல்லை என்றது இந்த கடிதத்தின் பிரதிபலனாக இருக்கிறது.
இந்த அரசாங்கம் தேர்தல் காலங்களிலே மக்களுக்கு பலவிதமான வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு ஆட்சி பீடம் ஏறினார்கள். ஆனால் அந்த அரசாங்கம் தான் எப்போதோ அரச ஊழியர்களை புறக்கணித்து வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கின்ற அல்லது இருந்து வருகின்ற இன்றைய சூழலிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுக்கு மட்டும் இந்த அரச ஊழியர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, இந்த தமிழ் சமுதாயத்தை பொறுத்தவரையிலே அவர்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் அவர்கள் எழுதுகின்ற அல்லது தங்களுடைய குறைகளை கூறுகின்ற ஒருத்தராக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் இருந்து வருகிறார் என்கின்ற செய்தியை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்தார். அதே நேரத்தில் தான் இந்த அரச ஊழியர்கள் தங்களுடைய ஓய்வூதியம் தொடர்பான கடிதத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அனுப்பியிருந்தார்கள் என்பதும் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.
இப்போது எங்களுடைய அரசாங்கம் என்ன செய்யறோம்னா அந்த ஓய்வூதியத்துக்குள்ளேயே அந்த 3000 ரூபாய் கொண்டே செதுகுது. ஆகவே இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஓய்வூதியம் பெறுபவர் விதவையாகவும் இருந்தால் ஓய்வூதிய கொடுப்பனவு பிளஸ் அந்த விதவை கொடுப்பனை வழங்காமல் ஓய்வூதியத்துடன் அந்த 3000 ரூபாய் சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த கடிதம் சொல்லுகிறது. இவை தவிர வழமையாக இலங்கையில் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வுகள் அறிவிக்கப்படும் போது அதற்கொத்த ஓய்வூதிய சீராக்களும் அறிவிக்கப்படுவதுண்டு. ஆனால் இம்முறை 3/2016 சுற்று நிறுவப்படி ஏற்கனவே தீர்க்கப்படாத ஓய்வூதிய பிரச்சனைகளுக்கான 3 கட்ட தீர்வை அறிவித்துவிட்டு 2025 அறிவிக்கப்பட்ட அரசு ஊழியர்களுக்காக சம்பள அதிகரிப்பின்படியான ஒரு நேர் ஒத்த ஓய்வூதிய அதிகரிப்பு பற்றி ஒரு வார்த்தை கூட வெளிப்படுத்தாத நலிவுள்ளமை அனைத்து ஓய்வூதியர்களையும் பட்டுள்ளது. இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சாதாரணமாக அரசாங்க ஊழியர்களுக்கும் வந்து பண அதிகரிப்பு, அதாவது சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ளிக்க அதே ப்ரொபோர்ஷனேட்டா ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்றுதான் இவருடைய கொள்கை. ஆனா அப்படித்தான் இவ்வளவு காலமும் செய்து கொண்டிருந்தவர்கள். ஆனால் இப்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், சம்பள அதிகரிப்பு அரசாங்க ஊழியர்களுக்கே கட்டம் கட்டமாக தான் போட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி 2026 பட்ஜெட்டை 26 கதைங்கப்பா, 27 பட்ஜெட்டை 27 கதைங்க. ஏன் 25ஆம் ஆண்டு வந்து சொல்றீர்கள், 27ஆம் ஆண்டு இவ்வாறு கொடுக்க போகிறவன். அப்ப என்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னா, அப்ப 2026ல என்னடா கேட்க போறீங்க, 2028 பத்தி கேட்க போறீங்களாண்டு, 2027 பட்ஜெட்ல என்னத்தை கேட்க போறீங்க, 2030ல எப்படி கொடுக்க போறோமாண்டு. என்னென்றால் இந்த பட்ஜெட் என்பது இந்த மாதம் 8 மாதம் கொடுக்கக்கூடிய பட்ஜெட். இப்ப 3 மாதம் கடந்து நான் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த விவாதங்கள் போய் மே 1ஆம் தேதி, ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த விடயங்கள். ஆகவே நவம்பர் திருப்பி ஒரு பட்ஜெட் speech ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு இப்ப இந்த வருஷம் கொடுக்கறத கதைங்கன்றதுதான் மக்களுடைய கதை.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.